ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ அப்படின்னாங்க, இன்றைக்கி தென் தேங்காய் விலை என்ன விலைன்னு பார்க்கலாங்க. நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பச்சை தேங்காய் வந்து கிலோ வந்து அறுபது ரூபாய்க்கு போகுதுங்க. மட்டை எடுத்தால் பச்சை தேங்காய்ங்க. அதே வந்து தனியாக மட்டை எடுக்காத பச்சை தேங்காய் வந்துங்க ஒரு காய் வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் போகுதுங்க. அதே வந்து கொப்பரை தேங்காய் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இரநூறுவாய்க்கு மேலே போயிட்டுருக்குங்க. இரநூத்தி இருபது வரைக்கும் போகுதுங்க. ஏன் அப்படி வந்து விலை வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னாங்க, இப்போ தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் அதிகமாக வந்து தேங்காய் இல்லைங்க. என்ன காரணம்னு தெரியலைங்க. இந்த டைம் மட்டும்தான் தேங்காய் வந்து வெட்டுக்கு இருக்குங்க. அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து காய் அதிகமாக இருக்க வாய்ப்பு இல்லைங்க. எல்லா மரத்துலேயுமே வந்துங்க காய் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. அது அதுதான் காரணங்க. இன்னும் வந்து விலை ஏறும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்கள் ஊரில் என்ன ரேட் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். Okay friends, thank you.